வணக்கம். பார்ட் டூவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் அசோக். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா பாதி மலையில் நம்ம நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம டீம் இப்போ நடந்துகிட்ருக்காங்க. இது ஒரு நார்மலான மலைப்பாதை தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிழல் சூழ்ந்து இருக்கும். வெயில் அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது. நம்ம மேலே தைரியமாக நடந்து போகலாம். முக்கியமாக இந்த மலைக்கு ஏறும்போது ஈரமாக இருந்தால் ஏறாதீங்க. ஏன்னா வழுக்கக்கூடிய இடம் இது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எழு ஏறணும். கையில் குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட பர்மிஷனோடு தான் இந்த மலைக்கு கண்டிப்பாக ஏறணும். இல்லைன்னா அனுமதிக்க மாட்டாங்க. இல்லை அங்கே இருக்கிறவங்கள இருக்கிற அங்கே இருக்கிறவங்க நாலேஜ் படி மலை ஏறுறது ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம் நீங்கள் மலை ஏறிய பிறகு இந்த இடத்த நீங்கள் வந்தடைவீங்க. இது கொஞ்சம் வழுக்குப்பாறை, செங்குத்தாயிரும். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுமலை தொடர், அதாவது திண்டுக்கல், நாமக்கல், கரூர், இந்த குரு இந்த குறிப்பாக இந்த இடத்துல இருக்கிற அனைத்து மலைகளையும் இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு பிரமிப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல அருமையான இடம்.
ஏ திரும்புங்க, எங்க போறீங்க?
கோவில் அங்கே இருக்குது, தெரியுதா பாருங்கள். ஆக்சுவலாக அது இருக்கிற இடத்துக்கு இதோ கோவில். அங்கே இருந்துட்டு ஆரம்பித்து நம்மளோட ட்ரெக்கிங் பாதை இந்த மலையோட அந்த அந்த கணவாய் வழியாக உள்ளே வந்து அங்கே ஒரு யூட்டர்ன் போட்டு இந்த பாதையாக மேலே வரும். இப்போ இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா சரியான டேப்பரான பாதை. இப்போ பாருங்கள், ஏறிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவு டேப்பராக இருக்குது பாருங்கள்.
அந்த அழகான காட்சி அவரை எடுக்கலாம்னு நினைச்சேன், நீங்க ஒரு
இவர் பாபு அவர்கள் வேர்வை முடியலன்ட்டு சட்டையை கழட்டிட்டாரு
யூடியூப்ல போறோம், யூடியூப்ல போறோம்.
பாருங்கள். டேப்பரு நல்லா செங்குத்தாக தான் ஏறுது இந்த மலை. நம்ம ரெங்கன் மலை மாதிரியே இருக்குது. ரெங்கன் மலையிலும் இதே மாதிரி தான் நாங்கள் ஏறி இருக்கோம்.
இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா டேப்பர் நம்ம போயிடும்.
டேப்பர் எப்படி
இங்க டேப்பர் ஃபுல்லா அங்க இங்க இந்த கார்னர்ல நடந்து வரணும். கொஞ்சம் தவறுச்சுன்னா அப்படியே நம்ம கீழே போயிடுவோம்.
அவ்வளோதான் பாருங்கள். எந்த மாதிரி உழுவும்? ஏதாவது ஒரு கல் எடுத்து போட்டு பாருங்க, காட்டுங்க. ஒரு கல்லை தூக்கி போடுங்க
சாம்பிளுக்கு ஏதாச்சும்
சாம்பிளுங்க. இல்லை உருண்டு காட்டுறீங்களா?
நான் உருண்டு காட்டுமா?
ஐயா
ஆ பாருங்க, ஆ
இங்க பாருங்க,
யாரும் கள்ள கொண்டிருக்காங்க.
இங்கே பாருங்கள் எந்த அளவு டேப்பர்னா பார்த்துங்க.
கீழே போகும்.
ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஆனால் எங்களுடைய டீம் ஏ மலைகள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு மலைகள் ஏறினாலும் அவங்களுக்கு இது சாதாரணமான விஷயமா தெரியுது.
சொல்லல, இங்க இருந்து ஏதாவது வந்தா இது பாருங்க.
ஸோ கொஞ்சம் தூரம் வந்துட்டிங்க அப்புறம் வழுக்கு பாறைன்னு சொல்லுவோம் இந்த இடம். பாறை வழுக்கிற மாதிரி இருக்கும். நல்ல டேப்பரு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். பாருங்கள், நண்பர் நடந்து வராரு. கொஞ்சம் பாறை நல்லா வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் சிரமப்பட்டு தான் ஏறி வராரு. அங்கே பாருங்க, கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். ஏன்னா டேப்பர் எந்த ஒரு மலையோட இந்த அழகையும் இந்த இடத்தையும் நம்ம ரசிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வரணும் தான். இவ்வளோ கஷ்டமான இடத்துக்கு வந்தால் தான் இந்த மாதிரி இடத்த நம்ம ரசிக்க முடியுன்றது இயற்கை நமக்கு கொடுத்துருக்க வரப்பிரசாதம். ஒரு அழகான விஷயத்தை ரசிக்கணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இந்த இடத்த பார்க்கணுன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் கடந்து வந்தால் மட்டுமே தான் இந்த இடத்த நீங்கள் பார்க்க முடியும். இந்த இயற்கை அழகை ரசிக்கணும்னா கண்டிப்பாக வாங்க ஒரு முறையாச்சும் வாழ்க்கையில்.
வீசி அடிக்கிறானா யானை குட்டி மாதிரி? ஆமா, குட்டி யானை.
வாங்க.
ஸோ காட்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பயணம். அது இது சாதாரண காட்டில் அடர்ந்த காடு, மேற்கு தொடர்ச்சி மலையோட சென்ட்ரு. சொல்லப்போனால் மதுரை மாவட்டம், மதுரை தேனி இந்த சைடு ஃபுல்லாகவே கனெக்ட் பண்ணுற மலை இது, மேற்கு தொடர்ச்சி மலை. இது அப்படியே கேரளா மூணாறு அது வரைக்கும் கனெக்ட் பண்ணுற காடு இது. அது சொல்லப்போனால் இது காப்பு காடுன்னு சொல்லுவாங்க, ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு. கண்டிப்பாக மலைக்குள்ளே வரும்போது, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வரும்போது தண்ணி எடுத்துக்கோங்க. தீப்பற்றக்கூடிய பொருள் எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க. அது அந்த சமயம் பெரிய நைஃப் இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. முக்கியமாக வரும்போது அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸ் இருப்பாங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அங்கே வந்துட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுத்துட்டு தான் வரணும். ஏன்னா யார் போகிறா யார் வரான்றத ஒரு ரெக்கார்டை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. தெரியாமல் வரக்கூடாது. அப்படி வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, ஃபைன் பண்ணுவாங்க. மனசில் வச்சுக்கோங்க. ஓகே வாங்க, கோயிலுக்கிட்ட வந்தாச்சு, போகலாம். இந்த பக்கம் ஒரு பாதை, அது இல்லை, இல்லை அப்படியே தான் போட்டுருக்கோம். ஆ அப்படியே வீடியோ போடுங்க. மலையோட முக்கால்வாசி தூரம் வந்தாச்சு. இங்கே எக்ஸியம் நடத்திருக்காங்க, இப்போ ரீசெண்டாக இது நடத்திருப்பாங்க போல். இங்கே வந்துட்டு ஸ்ட்ரைட்டில் போதானா பாதை இல்லை, இங்கே ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, வந்து ரைட்டில் கட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த சைடு தான் கோவிலுக்கு போகிற வழி. வாங்க, அந்த அடர்ந்த காடு தான், அந்த அடர்ந்த காடு ஒன்று தாண்டினதுக்கப்புறம் ரைட்டில் தான் பாதை போகலாம். இப்போ நாங்கள் வந்த வரைக்கும் யாருமே வரல, நாங்கள் தான் முதல்ல போயிட்டு இருக்கோம். கேட்டால் பின்னாடி கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் பூஜை முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகும்போது அவங்கள பார்ப்போம் போல. வாங்க மேலே போகலாம், போயிட்டு சாமி பார்க்கலாம். இன்னொன்று, இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு எருமைகள் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க தகவல். மேபி இருக்கும், இருந்தால் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி மலைகளுக்கு போகும்போது இந்த விதைப்பந்து விதைக்கிறது மட்டும் இல்லாமல் இது போன்ற பிளாஸ்டிக் பொருட்கள், வாட்டர் can, அன்வான்டாக இருக்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கீழே மலையை விட்டு இறங்கினோடனே அந்த அடிவாரத்தில் போட்டுருவோம். இது ஒரு சேவையாகவும் செய்வோம். We are coming from Wabtec team. ஜீவசமாதி பார்த்துட்டு இறங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச தூரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் அடர்ந்த இடம் வரும். அந்த சென்ட்ரு மலை. இந்த மலையில் இறங்கி மறுபடியும் ரைட் சைடில் போனால் மலையோட மேடு ஏறும். இந்த இடத்துல ஒரு சின்ன சுனை நீர் இருக்குது. அந்த சுனை நீர் போய் பார்த்துட்டு வந்தோம். ஒன்றும் சுத்தமாக இல்லை, ஆனால் எமர்ஜென்சி யூஸ் பண்ணிக்கலாம். சுனை நீர் ஒன்று வந்துகிட்ருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றும் அந்தளவு சுத்தம் கிடையாது, தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை.
நாம் மலைகளுக்கு சென்று வந்த பிறகு விதைப்பந்துகள் விதைப்பது, இன்றைய விதைப்பந்துகள் நாளை அது மரமாகி இயற்கை வளங்களை பாதுகாக்கும், காடுகள் உருவாகும், இயற்கையை பெருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கும் சிறு சிறு பறவை இனங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இயற்கையை கா பாதுகாப்போம், இயற்கை வளங்களை வளர்ப்போம், இயற்கையோடு இணைந்தே வாழ்வோம். நன்றி. இந்த மரம் நாளை எங்களுடைய பெயரை சொல்லும்.